வணக்கம். இந்த காலத்துல பெருநகரங்கள்ல வளர்ற சின்ன பிள்ளைங்க கிட்ட பால் எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டா அது கேன்ல இருந்து வருது, இல்ல கடையில இருந்து வருது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க யாருமே பால் பண்ணைக்கு போனதில்லை, பசுமாட்டுல இருந்து பால் கறக்கிறத பார்த்ததே இல்லை. இதெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்காதனால பசுமாட்டுல இருந்து தான் பால் வருது அப்படிங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த விவரம் தெரியறதே இல்லை. இப்போ அமெரிக்கா மாதிரியான குளிர்காலம் அதிகமாக இருக்கிற நாடுகள்ல எல்லாம் நிறைய உணவுப் பொருள்கள் விளைவிக்கவே முடியறதில்ல. முக்கியமாக பழங்கள். இப்போ எடுத்துக்காட்டா வாழைப்பழம்னு எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்காவுக்கு வாழைப்பழம் கோஸ்டரிக்கா, குவாட்டமாலா, ஈக்குவடார், பெரு போன்ற நாடுகள்ல இருந்து தான் வருது. இதை இறக்குமதி செய்யறது டோல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இந்த டோல் நிறுவனம் இதுக்காகவே மூணு கப்பல்களை வச்சிருக்கு. Dole Pacific, Dole Atlantic, Dole Caribbean அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு கப்பல் இந்த நாடுகளுக்கெல்லாம் போய் வாழைப்பழத்தை கொண்டுட்டு வர்றதுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் ஆகும். மூணு கப்பல் இருக்கனால வாரம் ஒரு தடவை பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற துறைமுகத்துக்கு ஒரு கப்பல் வரும். இந்த வாழைப்பழங்களை எல்லாம் ஏற்றிக்கிட்டு ஒரு கப்பல்லையே ஏகப்பட்ட கண்டெய்னர்ஸ் இருக்கும். ஒரு கண்டெய்னருக்குள்ள ஆயிரம் டப்பா இருக்கும். ஒரு டப்பால நூறு வாழைப்பழங்கள் இருக்கும். ஒரு வருஷத்துல இந்த துறைமுகத்துக்கு மட்டும் ரெண்டரை பில்லியன் வாழைப்பழங்களும் நாற்பது மில்லியன் அன்னாசி பழங்களும் வருது. ஆனா நம்ம சங்க காலத்துல இருந்தே எத்தனையோ உணவுப் பொருட்களை நம்ம ஏற்றுமதி செஞ்சிருக்கோம், மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுல முக்கியமானது மிளகு. ஏன்னா நம்ம நாடு வெப்ப நாடு, அங்க எல்லாமே விளையும், நமக்கு கொடுத்து தான் பழக்கம். அதனாலதான் உணவு கொடுக்குறவங்கள உயிர் கொடுக்குறவங்கன்னு நம்ம சங்க இலக்கியம் சொல்லுதோ. அறிவியல் வளர வளர ஒவ்வொரு கிரகத்தையா தேடி போறோம். அங்க போய் என்ன தேடுறோம்? தண்ணி இருக்கான்னு தானே தேடுறோம். ஏன்னா தண்ணி இருந்தா தானே உயிர் உருவாக முடியும். ஆனா நாம வாழ்கிற இந்த கிரகத்துல தண்ணியை பாதுகாக்கிறதுக்கு நாம என்ன செய்யறோம்? இன்னைக்கு எல்லா நாடுகளுமே வல்லரசாகணும் தான் நினைக்குது. இன்னைக்கு மட்டும் இல்ல, சங்க காலத்துல இருந்தே அப்படித்தான். அப்படித்தான் மதுரை ஆண்ட பாண்டியன் நெடுஞ்செழியனும் நினைச்சான். அவனை பார்த்து ஒரு புலவர் கேட்கிறாரு, எத்தனையோ போர்கள்ல ஜெயிச்சு யானை மாதிரி நிக்கிற, உனக்கு ஒன்னு ரெண்டு இல்ல கோடி பெருமை சேரட்டும். எவ்வளோ பெரிய கோட்டைகளையும் மதில்களையும் கொண்ட மதுரை மாநகரத்தினுடைய மன்னன் நீ, இத்தனை சிறப்புகளும் உனக்கு இருக்கட்டும். ஆனா ஒன்ன மட்டும் மறந்துடாத, இந்த உலகத்துல உன்னை நிலை நிறுத்திக்கணும்னா இந்த உலகத்தில் இருக்கிற தண்ணியை நீ பாதுகாக்கணும். ஏன்னா நீர் இல்லாம இந்த உடம்பால வாழவே முடியாது. இந்த உடம்புக்கு தேவையான உணவை தயாரிக்கிறதுக்கு கூட நீர் தேவை. அப்படி அந்த நிலத்தையும் நீரையும் ஒன்னா சேர்த்து அதை உழுது அதுல விதைச்சு நமக்கு தேவையான காய்கறிகளையும் பழங்களையும் நெல்லையும் அத்தனை உணவுப் பொருள்களையும் விளைவித்து தருகிற அந்த உழவர்கள் தான் இந்த உலகத்துக்கே உயிர் தருபவர்கள். அவங்க தான் இந்த உடம்பையும் உயிரையும் படைப்பவர்கள். அவங்க விதைச்சிட்டு தண்ணி இல்லாம ஏங்கி கிடக்க கூடாது.
அதனால எப்போதும் போரை விரும்புகிற செழியனே, நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளு. எங்கெல்லாம் நிலம் பள்ளமா கிடக்குதோ அங்கெல்லாம் தண்ணி நிரம்பி இருக்கிறபடி வழி செய்து வை, அதை தடுத்து நிறுத்தாத. உலகத்தில் நீரை நிறுத்தியவர்தான் நிலைத்து வாழ முடியும். நீ இதே புகழோட சிறப்போட இருக்கணும்னா நீ நீரை இந்த உலகத்தில் நிலைநிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு அறிவுரை சொல்வதாக இந்த உலகத்துக்கே அறிவுரை சொன்னவர் குடபுலவியனார் அப்படிங்கிற புலவர். அந்த பெரிய பாட்டுல இருந்து ஒரு சின்ன பகுதியை மட்டும் இங்கே நான் சொல்ல போறேன். பாட்டை பார்ப்போமா? நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே அப்படின்னு குடபுலவியனார் இந்த புறநானூற்று பாடல்ல சொல்றார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, நினைவில் கொள்வோம். நன்றி.